ரஜினி எந்த பொது பிரச்சனைக்கு குரல் கொடுத்தார் அப்படின்னு கேட்குற முட்டா பசங்களுக்கு இந்த பதிவு, ஓகேவா? ரத்த தானம் செய்யவே பயந்துகிட்டு இருக்க இந்த காலத்துல கூட அந்த காலத்திலேயே கண்தானம் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தி சமூக அக்கறையோட கண்தானம் செய்த முதல் இந்திய நடிகர் திரு ரஜினிகாந்த் அவர்கள். 1989 மன்னன் பட வெற்றி விழாலேயே கண்தானம் செஞ்சு தன் ரசிகர்களே கண்தானம் செஞ்சு விழிப்புணர்வை பொது பிரச்சனைக்கு குரல் கொடுத்தவர் தலைவர் ரஜினிகாந்த். 1. நம்பர் 2, போலியோ ட்ரெஸ் போடாமல் ஊனத்தோட பிள்ளைங்க பிறக்குதுன்னு அதிகமாக இருக்குன்னு இந்த விஷயத்தில் விழிப்புணர்வை கொண்டு வரணும்னு சொல்லி போலியோ ட்ரெஸ் போட சொல்லி இலவசமாக அவ்வளோ பாப்புலர் இருந்த நடிகர் எந்த பப்ளிசிட்டி பண்ணாமல் இலவசமாக எந்த பிரதிபலனும் பார்க்காம தமிழ் மக்களுக்காண்டி போலியோ ட்ராப்ஸ் போடுங்கன்னு பொது பிரச்சனைக்கு இன்வால்மெண்ட் ஆனவர் தலைவர் ரஜினி 1991. ஓகேங்களா? நம்ம அடுத்து தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் எம்ஜிஆருக்கு அடுத்து இலவச திருமணம் ஒன்றை வந்து வருட வருடம் நடத்தி கொண்டிருந்தவர் தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள். தெரியுமா உங்களுக்கு? 3. ஜெயலலிதா அம்மையார் அவர்களுக்கும் தலைவர் அவர்களுக்கும் கருத்து வேறுபாடு வர காரணமே கோவை பாம் பிளாஸ்ட் என்ற குண்டுவெடிப்புக்கு பொது பிரச்சனைக்கு தலைவர் ரஜினி அவர்கள் கடுமையான கண்டனத்தை தெரிவித்து பொது பிரச்சனைக்கு குரல் கொடுத்தார். இது 1995 பாஷா பட வெள்ளி விழால. ஓகேங்களா? 1992 பெங்களூர்ல தமிழர்கள் தாக்கப்பட்ட போது பெங்களூர் மீது படையெடுத்து தமிழ் மக்களுக்கு பாதுகாப்பாக வர நான் தயார் என்று தான் தமிழன் என்று தமிழ் குரல் கொடுத்தவர் ரஜினிகாந்த் அவர்கள் 1992. ஓகேங்களா? 1996 ஊழல் செஞ்ச ஜெயலலிதா அவர்களுக்கு ஊழல் வெளிச்சத்துக்கு வந்தபோது தமிழ்நாட்டை காப்பாற்றணும்னு ஜெயலலிதாவுக்கு எதிராக வாய்ஸ் கொடுத்தவர் தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள். இது பொது பிரச்சனை இல்லையா 96? ஓகேங்களா? அடுத்து 1997 சென்னையில் ரயின் வந்துருச்சு. அந்த ரயின் வந்து இதே மாதிரி பாதிக்கப்பட்ட போது ரேஷன் கார்டுக்கு 1000 ரூபா தர சொல்லி ஸ்டாலினுக்கு ஃபோன் பண்ணி தன்னோட சார்பாக எவ்ரி ரேஷன் கார்டுக்கு 1000 ரூபா கொடுங்கன்னு சொல்லி பொது பிரச்சனைக்கு குரல் கொடுத்தவர் தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் 1997. 1997 எண்டில் படையப்ப பட வெள்ளி விழால தனது மண்டபத்தையும் இதையும் தமிழ் மக்களுக்கு தனக்கு பிறகு, இது தெரியாமல் சில பேர் பேசிட்டு இருக்காங்க, தனக்கு பிறகு இந்த மண்டபம் வந்து தமிழ் மக்களுக்கு போய் சேரட்டும் என்று சொன்னவர் தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள். இது வந்து படையப்ப பட வெள்ளி விழால நடந்த விஷயம். அடுத்து கார்கில் போர் நடந்துட்டு இருக்கும்போது, கார்கில் பற்றிய விழிப்புணர்வு பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு நடிகரின் சார்பா முதல்ல இன்வால்மெண்ட் ஆகி முதல் நிதியை கொடுத்தவர் தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள். இது வந்து சமூக அக்கறை இல்லையா? அடுத்து 2003ல காவிரிக்கு எதிராக வந்து காவிரி பிரச்சனைக்கு கர்நாடகாவுக்கு எதிராக இண்டிவிஜுவலா உட்கார்ந்து உண்ணாவிரதம் வந்து தமிழன்னு ப்ரூவ் பண்ணவர் தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள். நதிநீர் இணைங்க, விவசாயிகள் நல்லா இருக்கட்டும், அப்பதான் நாடு செழிக்குன்னு விவசாயிகளுக்கு ஆதரவா அன்னைக்கே குரல் கொடுத்தவர் தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள். நதிநீர் இணைங்க, உங்கள்கிட்ட காசு இல்லையா, பிரச்சனை எங்க கிட்ட விடுங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு வாரிய ஒண்ணு அமைச்சு அதுக்கு 1 கோடி ரூபாய் நான் தரேன்னு சொன்ன அறிவிச்ச ஒரே ஒரு நடிகர் திரு ரஜினிகாந்த் அவர்கள். இன்னைக்கு மோடிக்கு வந்து பணத்துக்காண்டி வந்து சப்போர்ட் பண்ணாரு அப்படின்னு பேசுறவங்க, மோடி வந்து அண்ணா ஹசாரே வந்து ஊழலுக்கு எதிராக வந்து அமைப்பு ஆரம்பிச்ச போது அந்த அண்ணா ஹசாரேக்கு முதல் முதல்ல குரல் கொடுத்தவர் தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள். தமிழ்நாட்டுல அவருக்காண்டி மண்டபத்தை திறந்து வச்சாரு, ஃப்ரீயா இங்கேயே போராட்டம் பண்ணுங்கன்னு. அது தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள். அது பொது பிரச்சனை இல்லையா? இதுக்கு அப்புறமும் தானே புயலா இருக்கட்டும், தான்கூட் புயலா இருக்கட்டும், எந்த புயல் நிவாரண நிதியா இருக்கட்டும், அதுக்கு முதல் பொது பிரச்சனை தான் முதல் கையை நம்ம முதல் உதவியை நம்ம கை நீளன்னு சொல்லி உதவி செய்தவர் தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள். அடுத்து இப்ப 2018 சென்னை ரயிலுக்கு வந்து ரஜினிகாந்த் கொடுக்குறேன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. தன் மண்டபத்தை திறந்து வச்சு அவங்க உள்ள துப்புரவு தொழிலாளர்களுக்கு மண்டபத்தை திறந்து வச்சு அவங்களுக்கு சாப்பாடை போட்டு அவங்களுக்காண்டி வந்து சென்னை சுத்தம் பண்றதுக்கு உதவி செய்த தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள். முதல் நிதியை நடிகர் சங்கம் மூலமா முதல் காசை கொடுத்தவர் தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள். சொந்த பணத்துல இருந்து தயா ஃபவுண்டேஷன் மூலமாகவும் ராகவேந்திர பப்ளிக் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மூலமாகவும் 5 கோடி ரூபாய் நிவாரண நிதி பொருட்களை தமிழகத்துக்கு அனுப்பிச்சு வச்ச தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள். ஸோ வந்து
மகிழ்ச்சி.